இப்போ வருகிற காலத்தில் கல்லுக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்களா என்னமோ. பெருசாக அந்த எந்த போராட்டத்தை வீரியம் எடுத்து செய்ய வேண்டாம் அப்படின்னு.
அப்ப திமுக ஆட்சியில கல்லுக்கு அனுமதி கிடைக்கும் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை, நிறையா தமிழ் ஆர்வலர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலரும் வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு
seeman அவர்கள் ஒரு சாதி தொழிலை வந்து கையில் எடுக்கிறார் அப்படின்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கல் இறக்கிக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். ஆனால் பட்டு சாம காலப்போக்கில் அதுவே அழிஞ்சு போச்சே.
seeman அவர்களின் இந்த போராட்டத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா சார்?
இல்லை, போராட்டம்னா அது ஒரு நல்ல விஷயம் தான், <clears throat> நல்ல வடிவம் தான். ஆனால் அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்ல.
திருமா அவர்கள் செல்ஃபி ஸ்டிக்கோட என்ட்ரி கொடுத்திருந்தாரு. மீண்டும் விஜய வந்து இங்க பாக்குற மாதிரியான ஒரு ஸ்டைல்ல இருந்தது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய்யும் இவரையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பாவமான செயல்.
இல்ல இல்ல
சினிமா கவர்ச்சியை நம்பி பின்னாடி போயிடாதீங்க. ஒரு ஐடியாலஜிக்கல், ஒரு தத்துவ ரீதியான ஆட்களை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அம்
ஏன் அப்ப பயப்படுறாரா திருமா? நம்ம இளைஞர்கள் விஜயின் பக்கம் போயிடுவாங்க
பயப்படல, வழிகட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இவர்கிட்ட என்ன தத்துவம் இருக்குது விஜய்கிட்ட? விஜய் என்ன கொள்கையை பேசுகிறாரு? பெரியார் ஃபோட்டோ, அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சா போதுமா? விஜய் வாங்கக்கூடிய பதிமூணு பதிமூணு பர்சன்ட் ஓட்டு திமுக போகிற ஓட்டு, அது விஜய் வாங்கிடுவார் அப்படின்னு அவங்க ஓப்பனாகவே பேசுகிறாங்க. அது விஜய் பார்த்தீங்கன்னா விஜய் அந்த அரசியல் மட்டும் தான் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேச மாட்டார். தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் பேச மாட்டார்.
கொண்டு போய் நிறுத்தும்.
தமிழ்நாட்டில் தலை தூ எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை அரை வேஷம் போட்டு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் மத அரசியல் எடுபடவே எடுபடாது. தமிழ்நாட்டில் யார் தலைவர், யார் வரணும், யார் வரக்கூடாதுங்கிற ஒரு சித்தாந்தத்தோடு வாக்களிக்கக்கூடிய மக்கள், படித்த மக்கள், பண்பட்ட மக்கள், கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மக்கள். தமிழ்நாட்டில் அவ்வளோ ஈஸியாக வந்து மதத்தை வச்சு சாதியை வைத்து பிரித்து அரசியல் பண்ணிட முடியாது. தமிழ்நாட்டில் அது எடுபடாது.
சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபைர் சார். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இரண்டு நாட்களுக்கு முன்பு seeman அவர்கள் பனைமரம் ஏறி அரசுக்கு எதிராக கல்லை வந்து இறக்கி இருக்கிறார். ஆனால் அரசு வந்து seeman அவர்களை கைது செய்யாதது ஏன் அப்படின்னு பல கேள்விகள் இருக்குல்ல சார். இது
இல்லை, கைது செய்யாத நல்ல விஷயம் தானா? இதுக்கு இந்த கேள்வி.
இல்ல இல்ல அதாவது அரசுக்கு எதிராக போராடினாலே அது தடை விதிக்கப்பட்ட ஒரு பொருள். அதை இறக்கும் போது கைது செய்யல அப்படின்னும் போது சீமானை பார்த்து அரசாங்கம் பயப்படுகிறதா அப்படின்னு ஒரு
இல்லை, அப்படி இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு அது ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கை அது. அதாவது கல் அனுமதி வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கோரிக்கை. க நல்லுசாமி போன்றவர்கள்லாம் தொடர்ந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அதனுடைய தொடர்ந்து போராட்டங்கள் நடக்குது. அப்படி போராட்டம் கல்லுக்காக தொடர்ந்து போராடக்கூடியவர்கள் கைது பண்ணால் எல்லாரும் கைது பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்போ அது போராட்டத்தினுடைய ஒரு வழிமுறை மாறி இருக்கு, அவ்வளோதான். இதில் இதுக்காக கைது பண்ணுற அளவுக்கு போயிருப்பாங்கங்கிறது இல்லை.
இல்ல சார், ஆக்சுவலா என்னன்னா அரசுக்கு எதிராக எந்த போராட்டங்கள் நடந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதை நடக்க விடுறது இல்ல. உதாரணத்துக்கு யார் அந்த சார் அப்படின்ற விஷயத்துல நாம் தமிழர் கட்சி போராடும் போது seeman அவர்களை இறங்க விடாமலே கைது பண்ணிட்டாங்கல்ல.
ஒருவேளை த- தமிழ்நாடு அரசு இப்போ வருகிற காலத்தில் கல்லுக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்களா என்னமோ, பெருசாக அந்த எந்த போராட்டத்தை வீரியம் எடுத்து செய்ய வேண்டாம் அப்படின்னு.
அப்ப திமுக ஆட்சியில கல்லுக்கு அனுமதி கிடைக்கும் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை, நிறையா தமிழ் ஆர்வலர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலரும் வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு வந்து இது வந்து மது தான் அப்படின்றாங்க, ஒரு தரப்பு இதில் உணவு தாங்கிறாங்க. அது ஒரு தொடர்ந்து ஒரு சர்ச்சையாகவே போயிட்டு இருக்கு. ஒருவேளை வேற அரசாங்கத்திற்கு தவறான விஷயத்துக்காக எதிர்த்து போராட்டினா கூட அந்த மாதிரியான விஷயங்கள் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு பெ பெரும்பாலானவர்களுடைய வாழ்வியல் பிரச்சனையாக இருக்குது. பனைமரம்ங்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருந்தது, இன்றைக்கி அழிஞ்சிட்டு வருது. இன்றைக்கி பலரும் அதை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க, கல்லை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. பலருக்கு அதனால் வேலை வாய்ப்பு கிடைக்குங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இது வந்து மது கிடையாது, இது வந்து உணவு கிடையாது, மது தான் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு டிபேட்டும் போயிட்டு இருக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய ஒரு உணவாக இருக்குது. உணவாக மதுவாங்கிறது அது அது ஒரு இதுக்கு பிறகு தான் தெரியும். ஒரு அதனால் அந்த மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால இது பெருசாக அதில் கவனம் செலுத்த வேணாம்னு விட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, இன்னொன்னு விவசாயிகள் அவங்களும் இப்போ தற்போதைய தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில அவங்க மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தா விவசாயிகளின் ஓட்டு போயிடுமோ அப்படின்ற வகையில யோசிக்குதா அரசாங்கம்?
இல்லை, எந்த அரசாங்கமுமே தேர்தல் நேரங்களில் போராட்டங்களை ரொம்ப கடுமையாக கையில் எடுக்க மாட்டாங்க. இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கமுமே தேர்தல் நேரங்கள் வரப்போ பிரச்சனைகளை முடிக்கத்தான் பார்ப்பாங்க. இப்போ ஜாக்டோசி அமைப்பு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய பெண் கேட்டுட்டு இருக்காங்க, அது குழு போட்டிருக்காங்க, பல முறை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்களும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. தேர்தல் நேரங்களில் அந்த மாதிரி போராட்டங்களை அடக்குவதற்கு தான், அதை முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அது அதனோட இனிஷியாக கூட அதை பார்க்கலாம், அவ்வளோதான்.
இன்னொன்னு சில வட்டாரங்கள் பாத்தீங்கன்னா seeman அவர்கள் ஒரு சாதி தொழிலை வந்து கையில் எடுக்கிறார் அப்படின்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கல் இறக்கிக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். ஆனால் பட்டு சாம காலப்போக்கில் அதுவே அழிஞ்சு போச்சே. இன்றைக்கி ஒரு க பனைமரம்ங்கிறது பல மருத்துவ குணம் உள்ள ஒரு விஷயமா இருக்குது. அது பல சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பலரும் இதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் யார் எடுத்தா என்ன, இது என்ன சாதி வந்துட போகுது? இது எல்லாரும் சேர்ந்து பனைமரத்தை அழிந்து போன ஒரு விஷயத்தை உருவாக்குங்கிறதுல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய விருப்பம் அதுதான். அப்படிங்கும்போது சாதி ரீதி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுனால அதை அதே சமூகத்தை சேர்ந்தவர் அவர் அதனால பண்ணுறாரு அப்படி இப்படின்னு நிறையா கதைகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க போது இதுக்கு சாதி அடையாளம் பூச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
seeman அவர்களின் இந்த போராட்டத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா சார்?
இல்லை, போராட்டம்னா அது ஒரு நல்ல விஷயம் தான், <clears throat> நல்ல வடிவம் தான். ஆனால் அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்ல. இப்போ வெறும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நொட தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வழி வேணும்ல. இது வந்து ஒரு மருத்துவ ரீதியாக இது வந்து மது தான் அப்படின்னு ஒரு குரூப் இது பண்ணுறாங்க, ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்றாங்க. ஒரு தரப்பினர் வந்து இல்லை இது வந்து உணவு தான் அப்படிங்கிறாங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அரசாங்கம் இதில் நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா அந்த இந்த போராட்டம்ங்கிறது இன்றைக்கி இவர் seeman மட்டும் கையில் எடுக்கல. இதுக்கு முன்னாடி கல்லிறக்கும் ஒரு அமைப்பாகவே வச்சுருக்காங்க. ஒரு அமைப்பு ரொம்ப நாள் போட்டி போராடிக்கிட்டு இருக்காங்க. நல்லுசாமி போன்றவர்கள் பெரிய அளவில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய கோரிக்கையும் கொஞ்சம் செவிசாய்க்கணும். செவிசாய்த்து இதுக்கு நல்ல ஒரு முடிவு, தமிழ்நாட்டினுடைய தொழிலாளர்கள் தானே அது நலன் நலன் பெற போகிறாங்க அப்படின்னு நல்ல விஷயம் நடந்தால் நல்லது தானே,
சரிங்க சார். இன்னொன்னு தமிழ்ல குடமுழுக்கு வேண்டும் சொல்லிட்டு திருச்செந்தூர்ல வந்து போராடி இருக்காங்க நாம் தமிழர் கட்சி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இதில் என்னென்னா ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயம் இது. இது கடைசியில் எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க அப்படின்னா, இது வந்து மற்ற சர்ச்சில் நடக்குதா, மசூதியில் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைப்பாங்க. அப்போ இது அவர்கள் குடமுழுக்கு நடத்தணுமா இல்லை நடத்துறது தமிழில் செய்யணுமா, இது அரசாங்கம் செய்யணுமா அப்படின்றது காலங்காலமாக ஒரு ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்திருக்காங்க. அதை உடனே மாற்றுவதற்கு சில நிறைய நாட்கள் ஆகும், அதை எடுத்து கொண்டு போய் இந்த விஷயம் செய்கிறதுக்கு.
சரி, இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்க இந்த வேலையில வந்து ஒரு அனுமதி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. தமிழ்ல திருச்செந்தூரில் வந்து குடமுழுக்கு வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த வெற்றி யாருக்கானது அப்படின்னு பார்க்கலாம் சார்.
எல்லாருக்குமான வெற்றி தான். முதல் முதல்ல அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்ங்கிறது பெரியாருடைய கனவு. அதை வந்து கலைஞரால் நிறைவேற்ற முடியல. அப்புறம் இந்த கவர்மெண்ட் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு நடத்தியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லாருடைய வெற்றியும் தான், குரல் கொடுத்த எல்லாருடைய வெற்றியும் தான் அது. நல்ல விஷயம் நடந்திருக்கு, நல்லது தான் அது.
இப்ப அதே மாதிரி மத சார்பின்மை காப்போம்னு சொல்லிட்டு விசிகாவின் சார்பாக கூட்டம் நடத்தப்பட்டதுல அதுல ஒரு புதுவிதமாக நம்ம வேட்டி சட்டையில தான் பார்த்திருப்போம். இந்த தடவை நீல நிற கோட் அணிந்து எல்லாரும் ஒரே மாதிரியா வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திருமா அவர்கள் செல்ஃபி ஸ்டிக்கோட என்ட்ரி கொடுத்திருந்தாரு. மீண்டும் விஜயை வந்து இங்க பாக்குற மாதிரியான ஒரு ஸ்டைல்ல இருந்தது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜயும் இவரையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பாவமான செயல் தான்.
இல்ல இல்ல பொதுவா அவர் தானே அந்த செல்ஃபி ஸ்டிக்கோட ஜனங்களை வந்து பாப்பாரு.
இல்லை இல்லை இன்னைக்கு இன்னைக்கு பிரச்சாரம் அது அன்னைக்கு நடந்தது வந்து மதசார்பின்மை காப்போம் அப்படிங்கிற ஒரு பேரணி, ஒரு பெரிய ட்ராலி ஒன்று நடத்துனாங்க. அதில் வந்து நிறையா வந்து இந்த ஒரு அலங்கார ஊர்திகள்லாம் கூட போச்சு. ஒரு பெரிய லெவலில் பண்ணாங்க. ஒரு பெரிய முக்கியமான நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அவங்க கையில் எடுத்துருக்காங்க. அனைத்து மக்களும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கையில் எடுத்து பேசியிருக்காங்க. அன்னைக்கு இந்த கோட் சூட் அப்படிங்கிறது வந்து இப்போ அம்பேத்கர் அன்னைக்கு போட்டது, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. கோட் சூட்டை போட்டதுக்கு ஒரு கதை இருக்குது, பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை திருப்பி அதை வந்து நிரூபிக்கிற மாதிரி, அதை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் போட்டு வர சொல்லுவாங்க. உங்களால் வசதி இருந்தால் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு வாங்கினாங்க. பெரும்பாலான கட்சிக்காரர்கள் கோட் சூட் போட்டுருந்தாங்க, பல பேர் சேலை கட்டி வந்தாங்க அதே கலரில். அது ஒரு யூனிஃபார்மாக காட்டுறதுக்காக, ஒரு க்ரௌடை காட்டுறதுக்காக பண்ணிடலாம். இந்த செல்ஃபி ஸ்டிக்கு, இந்த அலங்கார ஊர்தியெல்லாம் புது புது விதமான வடிவங்கள். பிரச்சாரங்கள் நீங்கள் மாறிடுச்சு. முந்திலாம் வந்து பிரச்சாரங்கள் நடக்கிறப்ப ஒரு மாட்டு வண்டியை கட்டிட்டு மைக்கில் சொல்லிட்டு போவாங்க. நைட் ஏதாவது ஊருடைய திடலில் வந்து விடிய விடிய பிரச்சாரங்கள், கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது, மாறிடுச்சு. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் பிரச்சார வழிமுறைகள் மாறுறப்ப அடுத்து இவங்களும் அதுக்கு தக்கன மாதிரி அப்டேட் ஆகுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறோம்னா அதில் தான் இருக்குது.
கண்டிப்பா சார். இந்த வேலையில வந்து அவர் பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயமா இருந்தது. அதுல ஒண்ணு வந்து எஸ்சி இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா சினிமாக்கு அடிமையாயிட்டாங்கன்னு சில கூட்டங்கள் சொல்லுது அப்படின்றாரு. இந்த இடத்துல அந்த மேடையில எஸ்சி இளைஞர்கள் அவர் குறிப்பிட்டதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, ஓப்பனாக அவர் விஜய் தான் சொல்கிறார். விஜயை என்ன சொல்கிறாருன்னா, சினிமா கவர்ச்சியை நம்பி பின்னாடி போயிடாதீங்க, ஒரு ஐடியாலஜிக்கல், ஒரு தத்துவ ரீதியான ஆட்களை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அம்
ஏன் அப்ப பயப்படுறாரா திருமா நம்ம இளைஞர்கள் விஜயின் பக்கம் போயிடுவாங்க?
பயப்படல, வழிகட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இவர்கிட்ட என்ன தத்துவம் இருக்குது விஜய்கிட்ட? விஜய் என்ன கொள்கையை பேசுகிறாரு? பெரியார் ஃபோட்டோ, அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சா போதுமா? அம்பேத்கருடைய ஏதாவது பற்றி பேசியிருக்கிறாரா? அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கிறாரா?
அம்பேத்கர் எவ்வளோ அடுக்குமுறை அடக்குமுறைகளுக்கு ஆளாயிருக்காருங்கிறத பற்றி பேசியிருக்கிறாரா? அம்பேத்கர் எழுதிய இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு ஏகப்பட்ட கெடுபிடியில் இருக்கு. அதை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தை இந்தியா முழுக்கக்கூடிய அத்தனை கட்சியிலும் சொல்றாங்க. அரசியலமைப்பு சட்டம் தான் இந்தியாவினுடைய ஒரு அரண், பாதுகாப்பு அரண். இன்னைக்கு அதை சிதைக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் தான் கொள்கை தலைவர்ன்றாரு, அதை பத்தி பேசியிருக்கிறாரா? ஏன் ஒருபடி மேலே போய் அமித்ஷா வந்து அம்பேத்கரை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு இதான் இதுவரைக்கும் கட்டணம் தெரிவிச்சிருக்கிறாரா? அப்ப நீங்க வந்து அந்த போட்டோவை காமிச்சு அந்த இளைஞர்கள் இருக்கிற வாக்கு வாங்குறதான உங்களுடைய குறிக்கோள். அதை தான் சொல்றாரு. உங்களை காமித்து சினிமா கவர்ச்சியை காமித்து உங்களை நம்பி உங்க வாக்குகளை வாங்க ஒரு கூட்டம் வேஷம் போட்டு வருது, நீங்க ஏமாந்துடக்கூடாது. நீங்க ஐடியாலஜிக்கலாக தான் பார்க்கணும், தத்துவ ரீதியாக தான் தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அதைத்தான் அதை நோக்கி போங்கிறார். வெறும் அம்பேத்கர் போட்டோவை பின்னாடி வச்சுக்கிட்டீங்க, அம்பேத்கரை பற்றி பேசுறாரு அமித்ஷா பேசுறாரு நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஆறு மாதம் ஆகிப்போச்சு, இது வரைக்கும் ஏதாவது கண்டன அறிக்கையோ ஆர்ப்பாட்டமோ ஏதோ நடத்திருக்கீங்களா? உங்களுடைய கொள்கை தலைவர்ன்றீங்க. அப்போ நீங்கள் ஏமாற்று வேலையை தான் செய்றீங்கிறதானே அப்புறம் அவர் சொல்ற வர்றாரு. உங்களை காமிச்சு சினிமாவில் ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சியை காமிச்சு உங்களிடம் வாக்குகளை அறுவடை பண்ணுவதற்கு வேறு வேறு வேஷங்களில் வந்துட்டு இருக்காங்க, ஏமாந்து போயிடாதீங்க. இப்போ அம்பேத்கர் ஏற்றுக்கொண்டவங்க விஜய் ஏற்றுக்குவாங்களா? அவர் எவ்வளோ ஒரு தத்துவ ரீதியான ஒரு தலைவர், இந்தியாவிலுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மேதை, அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டவர் விஜய் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்றார். ஏமாந்துடாதீங்க, உங்கள் வாக்குகளை சிதறடிக்கிறதுக்கு சினிமா வேஷம் போட்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள், சுதாரமாக இருந்துக்குங்க அப்படிங்கிறாரு, எச்சரிக்கை விடுக்கிறார்.
ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாரு.
அவ்வளோதான்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது எங்களுக்கு வந்து நோட்டுகளோ சீட்டுகளோ வந்து முக்கியம் கிடையாது, தேசம்தான் முக்கியம் அப்படின்றாரு. இத்தனை வருடங்கள் தேசத்தை பற்றி பேசாத திருமா அந்த இடத்தில் திடீரென தேசம் அப்படின்னு சொல்வது எதை குறிக்கிறார் அவர்?
இல்லை தேசம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னை எங்களை சிலரை வந்து என்னை வந்து துணை முதலமைச்சர் தர்றேன், கூட்டணிக்கு வாங்கன்றாரு. இந்த பதவிகள்லாம் வந்து பெருசாக பயன் கிடையாது. அகில இந்திய அளவில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவர் போஸ்டிங்கில் இருந்தால் தான் சில சட்டங்களை போட முடியும். இப்போ இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்தாங்க. ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்ததுனால தான் பல சட்டங்களை மாற்றினார்கள், பல பல சட்டங்களை இயற்றினார்கள். ஆனால் ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் அதிகபட்சமாக ஒரு மாநிலத்துக்குள்ள தான் செய்ய முடியும். துணை முதலமைச்சராக இருக்கிற ஒரு ஹானரபிள் போஸ்டிங் தான், அதுக்கு தனிப்பட்ட அதிகாரம் கிடையாது. ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கோ அதை எடுப்பதற்கான அதிகாரம் கிடையாது. அப்போ அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய வலிமையான இடம்ங்கிறது வந்து உச்சபட்ச அதிகாரம் பிரதமர் தான். அப்போ அந்த இடத்துக்கு போடணும்.
சார், எடுத்த உடனே டைரக்டா அவங்க பிரதமர் ஆயிட முடியுமா சார்? இங்கேயே தமிழக அரசியல்ல முதல்ல ஒரு எம்பி ஆகட்டும், அவங்க தொண்டர்கள் அப்படி வராம நான் எடுத்த உடனே டைரக்டா பிரதமர் தான் அப்படின்றதை எப்படி பாக்குறோம்
இல்லை அப்படி அதாவது நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மூணாவது பெரிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்துருக்குங்கிறத மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி எடுத்துருக்கு. நாளைக்கே கிடையாது, நாளை காலையில் போய் உட்காந்துரு. ஒரு இலக்கு தான், இலக்கே ஆசையே படக்கூடாதா யாரும்?
சார்? ஆசைப்படலாம் சார், அதற்கு முக்கியம் முதல்ல வந்து கூட்டணி கட்சிகள்ல சீட்டுகள் ரொம்ப முக்கியம் இல்ல, அதுவே முக்கியம் இல்ல, தேசம்தான் முக்கியம்ன்றதை எப்படி பார்க்கலாம் நம்ம?
தேவகவுடான்னு ஒருத்தர் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? அவர் எந்த படத்தில் இருந்தால் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆற வரைக்கும் யாருக்கா தெரியுமா? ஐக்கிய குஜரால்னு ஒருத்தர் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் இருந்தார், யாருக்கா யார் தெரியுமா? அவர் எந்த கட்சினாவது யாருக்கு தெரியுமா? அப்படி காலங்கள் சூழ்நிலைகள் மாறுறப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த மூப்பனார் ஒரு முறை பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? அப்படி காலங்கள் சூழ்நிலைகள் மாறுறப்ப அதுக்கான வாய்ப்புகள் வரப்ப அதை பயன்படுத்திக்கிறோங்கிறார். ஒரு இலக்கு வச்சிருக்கிறாரு, தவறு கிடையாது.
நம்ம பதினாவது பதினஞ்சாவது மாடிக்கு நான் ஏறணும்னா தான் அஞ்சு மாடி ஏற வரைக்கும் கால் வலிக்காமல் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம் அப்படிங்கிற ஒரு இலக்கை வச்சிருக்காரு. உச்சபட்ச அதிகாரத்தை அடைந்தால் தான் நமக்கு ஒரு முழுமையான ஒரு விடிவு அப்படிங்கிற ஒரு நோக்கி போகிறார். அது தவறு கிடையாது.
இன்னொன்னு வந்து சில குமுறல்களையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தாரு. என்னன்னா, எங்களுக்கு வந்து ஒரு இந்த ஜனநாயக இந்த நாட்டுல வந்து நிம்மதியா போராட்டம் நடத்த முடியல, ஒரு பேரணி நடத்த முடியல. உதாரணத்துக்கு அவங்களுடைய அந்த கூட்டத்துல அந்த மலர் தூவுறதுக்கு விமானம்லாம் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு புக் பண்ணியிருந்தாங்க, அதுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு வேதனையும் வெளிப்படுத்தியிருந்தாரு.
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு. கூட்டணி கட்சிகளாக இருக்கிறதாக எல்லாரையும் அவர் ஏற்றுக்கிற முடியாது, எல்லாரையும் ஆதரிக்க முடியாது. அப்போ அந்த கூட்டத்தில் அதுக்கு அதிகபட்சமாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருங்கிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம்லேருந்து அடுத்த நாள் காலைல வரைக்கும் பலரும் திருச்சிக்குள்ளே போக முடியல, வர முடியல. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அதை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் ஹெலிகாப்டரில் வர்றாங்க, அந்த மாதிரி வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கூட அனுமதி கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களில் வந்து எங்களுக்கு ஏன் கொடுக்கலங்கிற கோவப்படமும் அவருக்கும் ரைட்ஸ் இருக்குது. இது அரசாங்கமாக நடத்தக்கூடியவர்கள் பல விஷயங்களை பார்ப்பாங்க.
சார், ஹெலிகாப்டர் கூட விட்டுடலாம் சார், ஒரு பேனர் வைக்கிறதுக்கோ ஒரு கொடி கம்பம் வைக்கிறதுக்கோ அனுமதி இல்லைன்னா எப்படி
ஆ பேனர் வைப்பாங்க, கொடிக்கம்பம் வைக்கிறப்ப ஏதாவது சரிந்து விழுந்து கூட்ட நெரிசல் ஏதாவது யாருக்கும் அது எல்லாருக்கும் தான் பொருத்தம்.
சார்? இது ஆட்சியாளர்கள் வைக்கும் போது நடக்காதா?
அதாவது நீங்கள் ஒரு கூட்டம் அன்னைக்கு அவங்க அவங்க நினைத்ததை விட அதிகமான கூட்டம் கூட்டம் அதிகமாக வருகிற பட்சத்தில் அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பு? அரசாங்கம் தான் பொறுப்பு. அரசாங்கத்துக்கு சரி, அவங்க அவங்களே எதிர்பார்க்கலாம் நீங்கள் அவ்வளோ கூட்டம் வரணும். கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருன்றாங்க. அவங்க வந்த பல வாகனங்கள் சிட்டிக்குள்ளேயே போக முடியலங்கிறாங்க. போயிட்டு வந்தவங்க சொல்கிறாங்க, பல வாகனங்களை வந்து நாங்கள் திருச்சிக்கு அவுட்டர்லேயே அவங்க அவங்களுடைய கட்சி ஆட்களே உள்ளே போக முடியல. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான நிலையில சில விஷயங்களை சில முடிவுகளை அரசாங்கம் எடுப்பாங்க. முன்கூட்டியே யோசிச்சு இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக வருது, இந்த பேனர் வைக்கிறோம், அந்த மாதிரியான போஸ்ட் வைக்கிறப்ப ஏதாவது காற்றுலையோ மழையிலையோ விழுந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு சேதாரமாகும் அப்படின்னு நினைப்பாங்க. அது அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் அவங்க எடுத்துருக்கலாம்.
இன்னொன்னு, மேடையில நின்று கொண்டு இந்த கொடி கம்பங்களை எல்லாம் கீழே வைங்க, பல கொடி கம்பங்களை எடுத்துட்டு போயிடுறீங்க, கட்சி சார்பா பல ஆயிரம் ரூபாய் கட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்றத மேடையில நின்னே பதிவு பண்றாரு. அப்ப இவங்களுடைய கூட்டம் ஒழுங்கற்ற முறையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை ஏற்படுத்தும்ல.
ஒழுங்கற்ற முறையிலேயே பத்து லட்சம் பேர் அங்கே கூடியிருக்காங்க. இதில் எங்கே ஒழுங்கற்ற முறையை பார்த்தீங்களா? பத்து லட்சம் பேர் கூடி அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா? அண்டா பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு போனாங்களா? போகிற ஒரு கடை அடிச்சு நொறுக்குனாங்களா? என்ன நடந்துச்சு? இப்போ பத்து லட்சம் பேர் வரதில் ஒரு பத்தாயிரம் பேர் முன்ன பின்ன அப்படி தான் இருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகிறப்ப பத்து பேர் ஒன்றா இருக்கிறாங்களா? கல்யாண வீட்டிலே ஆயிரம் பஞ்சாயத்து நடக்குது.
ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துல இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் நடக்கிறது இல்ல சார்.
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இல்லை இல்லை ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கும், கோட்பாடு இருக்கும். சில கட்சிகள் உள்ள நடக்கும், சில கட்சிகள் வெளியே நடக்கும். அதை வந்து இன்னொரு கட்சியோட கம்பேர் பண்ணவே கூடாது. ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. ஒரு கட்சி கூட்டம் நடத்தினா பிரியாணி நடத்திட்டு போயிடும். அதுக்கு என்ன செய்வீங்க?
சரிங்க சார். அதே மாதிரி இப்ப டிவிகே வைத்து ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய பாதிரியார்கள்லாம் வந்து நீங்க டிவி கேக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவுது.
கிறிஸ்டியன்ஸ் ஓட்டுக்கள்லாம் விஜய்க்கு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்துகிறார்களா மக்களிடையே?
இல்லை, அந்த வீடியோ உண்மையாக பொய்யாங்கிறது ஒன்றும் தெரியல. ஆனால் விஜய் அந்த ஓட்டுகளை குறி வைக்கிறாங்கிறது மட்டும் உண்மை. விஜய்க்கு கொடுக்கப்பட்ட வேலையும்
ஓ, அதற்காக தான் ஜோசப் விஜய் அப்படின்றத சேர்த்து கொண்டு போறாரா
இல்லை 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 ஜோசப் விஜயா இருக்கிறவர் தலித் வாக்குகள் இஸ்லாமியர் வாக்குகளையும் சேர்ந்து கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு பர்சன்ட் ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. அதை வாங்கணுங்கிறதா விஜய்க்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதனால தான் சங் பரிவார் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ள ஆதரவாளர்கள் ஓப்பனாகவே பேசுகிறாங்க. விஜய் வாங்கக்கூடிய பதிமூணு பதிமூணு பர்சன்ட் ஓட்டு திமுக போகிற ஓட்டு, அது விஜய் வாங்கிடுவார் அப்படின்னு அவங்க ஓப்பனாகவே பேசுகிறாங்க. அது விஜய் பார்த்தீங்கன்னா விஜய் அந்த அரசியல் மட்டும் தான் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேச மாட்டார். தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் பேச மாட்டார். ஆனால் குறிப்பாக அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சு, பெரியார் ஃபோட்டோ வச்சுக்கிறாரு, ஒரு பர்தா போட்ட ஒரு பொண்ணை பக்கத்தில் இங்கே வச்சுக்கிறாரு, வக்ஃப் போர்டு சட்டத்துக்கு அதை ஆர்வம் பண்ணுவார். அந்த அந்த சர்க்கிள் தாண்டி வெளியே போக மாட்டார்.
சார்? எல்லா அரசியல்வாதிகளும் அதானே சார் செய்யறாங்க.
எல்லா அரசியல்வாதியும் எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க. இவர் எல்லா விஷயம் பேசுகிறாரா? தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு ஏன் பேசலை? அகில இந்தியாவில் எல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்கு ஏன் பேசலை? ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் கொள்கை தலைவர் அம்பேத்கரை பற்றி பேசியிருக்காரு, நீங்கள் எதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணல? இப்போ அதே வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்திற்கு வீட்டை விட்டு வெளியே வரலையே, உங்கள் வீட்டு வாசப்படியில் போராட்டம் நடக்குது, வீட்டு படுத்து கிடக்குல்ல. அப்போ இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அதுதான். அப்போ ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க போல, விஜய் நம்ம ஆள், விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவர்களை வச்சு பிரச்சாரம் பண்ணுறது, ஒரு பக்கம் இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சில பேரை பிடிச்சி அந்த மத குருமார்களை பிடிச்சி அந்த வேலையும் பண்ணுறாங்க, அந்த வேலையும் பண்ணுறாங்க.
இல்ல சொல்வது போல இப்ப தொடர்ந்து தமிழகத்துல இந்த மத அரசியல் அப்படின்றது தலை தூக்க ஆரம்பிச்சிடுச்சா? இது எந்த அளவுக்கு சீர்கேடுல கொண்டு போய் நிறுத்தும்?
தமிழ்நாட்டில் தலை தூ எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை அரை வேஷம் போட்டு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் மத அரசியல் எடுபடவே எடுபடாது. தமிழ்நாட்டில் யார் தலைவர், யார் வரணும், யார் வரக்கூடாதுங்கிற ஒரு சித்தாந்தத்தோடு வாக்களிக்கக்கூடிய மக்கள், படித்த மக்கள், பண்பட்ட மக்கள், கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மக்கள். தமிழ்நாட்டில் அவ்வளோ ஈஸியாக வந்து மதத்தை வச்சு சாதியை வைத்து பிரித்து அரசியல் பண்ணிட முடியாது. தமிழ்நாட்டில் அது எடுபடாது. கடந்த பத்து வருடமாக அதுக்காக போராடிட்டு இருக்காங்க. சாமியை தூக்கிட்டு வந்தாங்க, வேலை தூக்கிட்டு வந்தாங்க, அது என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, அவங்களும் கால் ஊன்ற முடியலையே. அப்போ தமிழ்நாட்டில் இந்த வேஷங்கள் பண்ண முடியாது. ஆனால் விஜயை வைத்து அவர்களுக்கு எதிரான வாக்குகளை சிதறடிப்பாங்க. அப்போ பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வைப்பாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல அந்த மாநிலத்தில் அவங்களுடைய கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணுவாங்க, அப்புறம் எதிர்கட்சிகளை உடைப்பாங்க, அப்புறம் இன்னொரு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்க கட்சியை தன் பக்கம் இழுத்து அதுக்கு பிறகு அந்த கட்சியை அழிப்பாங்க.
Correct sir. எப்பவுமே பாஜகனா மதவாத அரசியல் அப்படின்றது நம்ம தமிழகத்துல அப்படிதான் சொல்லப்படுது. ஆனால் இதை விஜய் அவர்களும் கையில் எடுத்தால் அப்ப இது ஒரு மதவாத அரசியல் பயணம் தானே இருக்கு.
விஜய் வந்து எல்லா மதவாத அரசியலாம் கொஞ்சம் குறிப்பிட்டு அந்த ரெண்டு மதத்துக்குள்ள தான் சுத்துறாரு.
முஸ்லிம் கிறிஸ்டியன்ஸ்.
கிறிஸ்து கிறிஸ்தவ வாக்குகள், அப்புறம் தலித்து வாக்குகள், இந்த மூணுக்குள்ள தான் சுத்துறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வாக்குகளை வாங்குங்கிறதா விஜய் கொடுக்கப்பட்ட வேலை. அதை கரெக்டாக செய்கிறாரு. அதுக்கு ஃபாதரிமார்களை வச்சு உள்ள சர்ச்சுகளில் பேசுறது, இங்கே இஸ்லாமிய மத குருமார்களை வச்சு அங்கே வச்சு பேசக்கூடிய வேலைகள், அப்புறம் இந்த மாதிரியான வேலைகள் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கொடுக்கப்பட்ட ஏரியா தான். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பழமையாக ஓட்டு போட்ட ஆட்கள் மாற மாட்டாங்க, புதுசாக வர்றாங்க இல்லையா, அந்த வாக்குகளை சினிமா கவர்ச்சியை வைத்து வாங்கி அந்த ஓட்டை ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாருங்கிறது தான் தோணுது.
இன்னொன்னு சார், நேற்று நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது வந்து டிஎம்கே சார்பாக ஒரு பெண்மணி கால் பண்ணி நாங்க குழு தரோம் நீங்க வாங்கன்னு சொல்லி பெண்கள் எல்லாம் அழைத்து தாவேகாவினுடைய அந்த துண்டுகளை தோல்ல இருந்து எடுத்து கீழே போட்டுட்டு அவருடைய விஜயினுடைய படத்தை கீழே கிழிச்சு போட்டுட்டு டிஎம்கேல இணையிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்கு இரண்டு நாட்களா, நேற்றும் இன்றும். அப்போ வந்து திமுக ஒரு ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடியதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அதில் உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரியல. அந்த வீடியோவோட உண்மைத்தன்மை யார் பண்ணா, எதுக்காக பண்ணாங்கிற உண்மைத்தன்மை தெரியல. வரக்கூடிய நாட்கள் தான் அது உண்மையாக எங்கே நடந்துச்சு, அது எனக்கு நீங்கள் சொன்ன பிறகு தான் அந்த வீடியோ எனக்கு தெரியுது. ஒரு அந்த டேட்டாஸ் என்ன, எந்த ஊரில் நடந்திருக்கு, யாருக்கு பின்புலம் இருக்கிறாங்க, உண்மையில அவங்க கட்சிக்காரங்களா அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய காலங்கள்லாம் தெரியும்.
இன்னொன்னு, வைஷ்ணவி டிவிகேல இருந்து டிஎம்கேக்கு மாறி இருக்காங்கல்ல சார், அவங்க நேத்து ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காங்க, திராவிடம்னா என்னன்னா எனக்கு அதுல எதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. தெரியாம ஒரு கட்சியில இணைந்து அவங்க என்ன பண்ண போறாங்க மக்களுக்கு நல்லது?
விஜய்கிட்ட என்ன தெரிஞ்சு கட்சிகளை சேர்த்தாங்க, அதே மாதிரி தான் விஜய் கட்சியில் என்ன தெரிஞ்சு சேர்ந்தாங்க. விஜயை ஸ்க்ரீனில் பார்த்து தளபதி வந்தாருன்னா ஒரே பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் சேர்ந்தாங்க. அதுக்கு அதே மாதிரி தான் இங்கேயும் சேர்ந்துருக்காங்க. வைஷ்ணவியை வந்து நீங்கள் வந்து ஒரு கொள்கை பிடிப்போடு போய் அங்கே சேர்ந்துருக்குறாங்க, அந்த கொள்கை பிடிப்பு பிடிக்காம வெளியில் வந்து இந்த கொள்கையில் சேர்ந்துருக்காங்களா, அவங்க அந்த ரேஞ்செலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. அவங்க வந்து விஜயை சினிமா நடிகராக சேர்த்தாங்க. இன்னைக்கு அங்கே ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை, இன்னொரு கட்சி வலுவான கட்சியாக இருக்குது, அங்கே போய் சேர்ந்துக்கிறோம்னு சேர்ந்துருக்குறாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒரு போஸ்டிங்காக இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு.
அங்கே ஒரு கட்சியில் சேர்ந்துருக்குறாங்க, அந்த கட்சி அவங்களுக்கு பிடிக்கல, அது கட்சின்னு கூட சொல்ல முடியாது. விஜயை பார்த்து பின்னாடி போய் நின்னாங்க, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அங்கே ஏதோ அவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் அவங்க ஏதோ பிரச்சனை. அப்போ அதை விட ஒரு ஆளுமையான ஒரு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியில் சேருவோங்கிறதுக்காக இந்த பக்கம் வந்துட்டாங்க. விஜயை பிடித்து, விஜயினுடைய கொள்கையை பிடித்து அந்த கட்சிக்கும் போல இங்கேயும் ஒரு கொள்கை என்னங்கிறது தெரிஞ்செல்லாம் வரல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ அரசியல் இருக்கணும், அப்போ அவ்வளோதான் அவங்க நிலைமை.
ஏன் சார் நீங்க விஜய் ஒரு அரசியல் தலைவராவே ஏத்துக்கலையா இன்னும்?
ஒன்றும் தேர்தலே சந்திக்கலையே. தேர்தல் சந்திச்சா தான் அரசியல் தலைவர்னு சொல்ல முடியும். நீங்கள் இப்போ மக்கள் பிரச்சனையை நீங்கள் தேர்தல் அரசியலில் இல்லாத எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது, மே பதினேழு மாதிரியான இயக்கங்கள் இருக்குது, நிறைய இயக்கங்கள் இருக்குது. அவங்களாம் தொடர்ந்து போராடுறாங்க. அவங்க மேலாம் வண்டி கணக்காக வழக்குகளை போட்டு வச்சிருக்காங்க, கோ கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு பண்ணியிருக்காரா, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரா, ஒரு கேஸ் வாங்கியிருக்கிறாரா, களத்துக்கு வந்திருக்கிறாரா, தேர்தலை சந்திச்சிருக்காரா? அதெல்லாம் செஞ்ச பிறகு நம்ம அரசியல்வாதியை அவரை ஏற்றுக்கலாம்.
சரிங்க சார், எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களை கொடுத்தமைக்கு நன்றி.